வணக்கம் மாநில செய்திகள் வாசிப்பவர் சுதாகுமரன் தலைப்புச் செய்திகள் மக்களை மையமாக கொண்ட மத்திய அரசின் திட்டங்களால் நகர்ப்புறங்களுக்கும் கிராமப்புறங்களுக்கும் இடையேயான இடைவெளி குறைந்து வருவதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளாா் செமிகண்டக்டர் துறையில் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கும் புத்தொழில் நிறுவனங்களுக்கும் மத்திய அரசு ஊக்கமளித்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் தமிழகத்தில் தொழில் வளர்ச்சி தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது அஇஅதிமுக மீண்டும் ஆட்சி அமைத்தால் வேளாண் மற்றும் தொழில்துறை வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும் என்று அக்கட்சியின் பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார் தமிழகத்தின் சில இடங்களில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது இனி செய்திகள் மக்களை மையமாகக் கொண்ட மத்திய அரசின் திட்டங்களால் நகர்ப்புறங்களுக்கும் கிராமப்புறங்களுக்கும் இடையேயான இடைவெளி குறைந்து வருவதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார் சென்னையில் இன்று நடைபெற்ற சிட்டி யூனியன் வங்கியின் நூற்று இருபதாவது ஆண்டு நிறுவன தின நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் வங்கித்துறை முக்கிய பங்காற்றி வருவதாக கூறினார் தற்போது கைபேசி மூலமாகவே வங்கி சேவைகளை பெற முடிவதால் மக்களின் வாழ்க்கை எளிதாகியுள்ளதாக அவர் கோடி அந்தன் வங்கிக் கணக்குகள் தொடங்கப்பட்டிருப்பதன் மூலம் கிராமப்புற மக்களின் வாழ்வில் பெரும் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் இடைத்தரகர்களின் தலையீடு தவிர்க்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார் வளர்ச்சியடைந்த இந்தியாவை கட்டமைப்பதில் வங்கித்துறைக்கு முக்கிய பங்கு உள்ளதாக திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்தார் இந்நிகழ்ச்சியில் பேசிய மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசின் நடவடிக்கைகளால் நாட்டின் பொருளாதாரம் வலுவாக உள்ளது என்று கூறினார் நடப்பு நிதியாண்டின் முதல் காலாண்டில் பொருளாதார வளர்ச்சி ஏழு புள்ளி உள்ளது என்று அவர் தெரிவித்தார் கடந்த எட்டு ஆண்டுகளில் பணவீக்கம் மிக குறைந்த அளவாக ஒன்று புள்ளி ஐந்து சதவீதமாக பதிவாகியுள்ளதாகவும் அவர் கூறினார் ஜன்தன் வங்கிக் கணக்குகளில் அறுபத்தி ஏழு சதவீதம் கிராமப்புற பகுதிகளில் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் இதில் ஐம்பத்தி ஆறு சதவீதம் பேர் மகளிர் என்றும் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார் இந்நிலையில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு நாளை திருவாரூர் மற்றும் திருச்சிக்கு செல்லவுள்ள நிலையில் அங்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக ஜனாதிபதி திரௌபதி முர்மு நாளை வருகை தருகிறார் சென்னையிலிருந்து விமானம் மூலம் திருச்சி விமான நிலையம் வந்தடையும் ஜனாதிபதி திருச்சி விமான நிலையத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் புறப்பட்டு திருவாரூர் பல்கலைக்கழகம் செல்கிறார் அதன் பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு நாளை மாலை ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு வருகை தந்து அங்கு சாமி தரிசனம் செய்கிறார் இதற்காக ஸ்ரீரங்கம் அருகே கொள்ளிடக்கரையில் ஹெலிபேடு தளம் அமைக்கப்பட்டுள்ளது இந்த நிலையில் கொள்ளிடக்கரையில் அமைக்கப்பட்டுள்ள ஹெலிபேடு தளத்தில் இருந்து கோவிலுக்கு செல்லும் பகுதியில் ஒத்தையர் நிகழ்ச்சி நடைபெற்றது மத்திய பாதுகாப்பு படை அதிகாரிகள் இந்த பாதுகாப்பு சோதனை மற்றும் ஒத்திய நிகழ்ச்சியில் ஈடுபட்டனர் காவல்துறை கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ளது ஸ்ரீரங்கம் கோவில் சுற்றியுள்ள பகுதியில் முழுவதும் காவல்துறையினர் தொடர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர் பாதுகாப்பு காரணம் கருதி நாளை மதியம் ஒரு மணி வரை மட்டுமே ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு பக்தர்கள் சாமி தரிசனம் செய்யலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது மேலும் இன்றும் நாளையும் திருச்சி மாவட்டத்தில் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது திருச்சியில் இருந்து கதிரவன் செமிகண்டக்டர் துறையில் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கும் புத்தொழில் நிறுவனங்களுக்கும் மத்திய அரசு ஊக்கமளித்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் புதுதில்லியில் இன்று செமிகான் மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய அவர் இத்துறை சார்ந்த நிபுணர்கள் இந்தியாவில் அதிக அளவில் உள்ளதாக தெரிவித்தார் செமிகண்டக்டர் துறையின் வளர்ச்சிக்கு மத்திய அரசு துணை நிற்கும் என்றும் அவர் உறுதியளித்தார் உற்பத்தியுடன் இணைந்த ஊக்கத்தொகை திட்டத்தால் இத்துறை சார்ந்த நிறுவனங்கள் பெரிதும் பயனடையும் என்று அவர் குறிப்பிட்டார் பல்வேறு மாநில அரசுகள் செமிகண்டகிறது துறையின் வளர்ச்சிக்கு ஊக்கமளித்து வருவதாகவும் இது தொடர்பாக சிறப்பு கொள்கைகளை வகுத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார் மாநிலங்கள் ஆரோக்கியமான போட்டித்தன்மையுடன் இத்துறையின் வளர்ச்சிக்கு பங்களிக்க வேண்டும் என்றும் திரு மோடி கேட்டுக் கொண்டார் இந்த மூன்று நாள் மாநாட்டின் ஒரு பகுதியாக நாளை நடைபெறவுள்ள தலைமைச் செயல் அதிகாரிகள் வட்டமேசை கூட்டத்திலும் பிரதமர் பங்கேற்கவுள்ளார் தமிழகத்தில் தொழில் வளர்ச்சி தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது அரசின் திட்டங்கள் மற்றும் தொழில் வளர்ச்சி தொடர்பாக தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு மாநிலத்தின் நிதி ஸ்திரத்தன்மை வலுவாக உள்ளது என்று கூறினார் தொழில் வளர்ச்சியிலே இருபது இருபத்தி ஒன்னு நாற்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பது தொழிற்சாலைகளாக இருந்தது இருபத்தி நான்கு இருபத்தி கடந்த ஆண்டு ஐம்பத்தி பதினான்கு தொழிற்சாலைகளாக உயர்ந்திருக்கிறது உலக அளவிலே நாம் புரிந்திருக்கக்கூடிய தொழில் முதலீட்டு ஒப்பந்தங்களின் வாயிலாக இதுவரை ஏறத்தாழ எண்ணூற்றி தொண்ணூத்தி ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு இதுவரை பத்து புள்ளி ரெண்டு எட்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு முதலீடுகளை நாம் தீர்த்திருக்கிறோம் இதன் வாயிலாக ஏறத்தாழ முப்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு மூன்று லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகளை நேரடியாகவும் மறைமுகமாகும் இந்த தொழில் முதலீட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் வாயிலாக பெறுவதற்கு வெளிவகைகள் தேவைப்பட்டிருக்கிறது புதிய சிப்காட் தொழிற்சாலைகள் முப்பது தொழிற்சாலைகள் பதினாறு நியோ டைடல் பார்க்குகள் மூன்று முழுமையான டைடல் பார்க்குகள் இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது இந்த செய்தியாளர் சந்திப்பில் பேசிய மாநில மின் துறை அமைச்சர் திரு சிவசங்கர் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் பண்ணை நிறைவடைந்ததும் மாதந்தோறும் மின் கணக்கீடு செய்யும் முறை அமல்படுத்தப்படும் என்று தெரிவித்தார் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம் உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள் இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள் அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி சேவை நல்லாட்சி ஏழைகளின் நலன் இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம் தமிழகத்தில் அஇஅதிமுக மீண்டும் ஆட்சி அமைத்தால் வேளாண் மற்றும் தொழில்துறை வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும் என்று அக்கட்சியின் பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார் மதுரையில் தொழில் வர்த்தக சங்க பிரதிநிதிகளுடன் நடைபெற்ற கலந்துரையாடல் கூட்டத்தில் இன்று அவர் பங்கேற்றார் முந்தைய அஇஅதிமுக ஆட்சியில் சிறு குறு நடுத்தர தொழில்கள் வளர்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்பட்டதாக அவர் கூறினார் அஇஅதிமுக ஆட்சியில் முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தி முதலீடுகள் ஈர்க்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார் விவசாயிகளின் நலன்களை காக்கவும் அஇஅதிமுக ஆட்சிக் காலத்தில் முன்னுரிமை அளிக்கப்பட்டதாக திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தாா் ஐயா வைகுண்டர் பற்றி தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் ஆங்கில கேள்வியில் தவறாக குறிப்பிடப்பட்டது கடும் கண்டனத்திற்குரியது என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார் சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் மக்களால் தெய்வமாக போற்றப்படும் ஐயா வைகுண்டரின் பெயரை தவறாக சித்தரித்ததை ஏற்க முடியாது என தெரிவித்துள்ளார் இந்த தவறை செய்தவர்கள் கண்டிக்கப்பட வேண்டும் எனவும் இதேபோன்ற தவறு மீண்டும் நிகழாமல் இருக்க மாநில அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திரு நைனார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளாா் தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு கண்ணன் கூறியுள்ளார் எமது செய்தியாளரிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார் அடுத்து வரும் இரண்டு நாட்களுக்கு வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் ஏனைய தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளிலும் இடை மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடை மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு தமிழக கடலோர பகுதிகள் மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் ஒசா கடலோர பகுதிகளிலும் தென்மேற்கு மத்திய மேற்கு மற்றும் வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் கேரள கர்நாடக கடலோர பகுதிகள் கோவா கடலோர பகுதிகள் மற்றும் மகாராஷ்டிரா கடலோர பகுதிகளிலும் மத்திய மற்றும் தென்மேற்கு அரபிக் கடல் பகுதிகளிலும் சிறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் மாவட்ட செய்திகள் மதுரை மாவட்டம் செட்டிக்குளத்தில் தரம் உயர்த்தப்பட்ட அரசு மேல்நிலைப் பள்ளியை மாநில அமைச்சர்கள் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் திரு மூர்த்தி ஆகியோர் தொடங்கி வைத்தனர் மாநில அரசின் நிமிர்ந்த நெல் திட்டம் தொடர்பான உயர்நிலை ஆலோசனைக் கூட்டம் புதுக்கோட்டையில் மாவட்ட ஆட்சியர் திருமதி அருணா தலைமையில் நடைபெற்றது தூத்துக்குடியில் தேசிய சட்டப்பணிகள் ஆணைக்குழு மற்றும் தமிழ்நாடு சமரச தீர்வு மையத்தின் சார்பில் சமரச தீர்வுகள் தொடர்பான விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது திருவண்ணாமலையில் தீயணைப்புத் துறையின் சார்பில் பேரிடர் மேலாண்மை ஒத்திகை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது பெரம்பலூரில் அரசியல் கட்சி பிரதிநிதிகள் முன்னிலையில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திர கிடங்கை ஆட்சியர் திருமதி மிருநாளினி ஆய்வு செய்தார் விருதுநகர் அருகே வாகன சோதனையின்போது ஐந்து கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்த காவல்துறையினர் மூன்று பேரை கைது செய்துள்ளனர் விளையாட்டுச் செய்திகள் இந்தோனேஷிய சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மான் கேஷர்வானி காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் பாலியில் நடைபெற்ற வரும் இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் இரண்டு ஆறு ஏழு ஐந்து ஆறு இரண்டு என்ற சட்கணக்கில் இந்தோ இந்தோனேஷியாவின் திகார் விபோவை வென்றார் மயிலாடுதுறை அருகே சீர்காழியில் நடைபெற்ற மாநில அளவிலான மகளிர் கபடி போட்டியில் அந்தியூர் அணி முதலிடம் பெற்றது ஓட்டன் சத்ரமணி இரண்டாவது இடத்தையும் திருவண்ணாமலை மூன்றாவது இடத்தையும் படித்தன மீண்டும் தலைப்புச் செய்திகள் மக்களை மையமாக கொண்ட மத்திய அரசின் திட்டங்களால் நகர்ப்புறங்களுக்கும் கிராமப்புறங்களுக்கும் இடையேயான இடைவெளி குறைந்து வருவதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார் செமிகண்டக்டர் துறையில் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கும் புத்தொழில் நிறுவனங்களுக்கும் மத்திய அரசு ஊக்கமளித்து வருவதாக பிரதமர் திரு மோடி கூறியுள்ளார் தமிழகத்தில் தொழில் வளர்ச்சி தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது அஇஅதிமுக மீண்டும் ஆட்சி அமைத்தால் வேளாண் மற்றும் தொழில்துறை வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தின் சில இடங்களில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது இத்துடன் இந்த நிறைவுடைந்தது.